hii friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நான் அம்மா வீட்டில் வந்து மறுநாளில் அம்மா என்னுடைய ட்ரெஸ்ஸஸ்லாம் எது வேணுமோ எடுத்து வச்சுட்டு மிச்சம்லாம் எல்லாருக்கும் கொடுத்துடலாம், ஏதாச்சும் வேணான்னா எடுத்து வைன்னு சொன்னாங்க. நான் அதுதான் எடுத்து வச்சு பார்த்துட்டு இருந்தேன் எது கொடுக்கலான்னு சொல்லி. அதுதான் சரி உங்ககிட்டயும் ஷேர் பண்ணலாம். இதெல்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு 15 years old dresses எல்லாம் இருக்குது. நான் ஒரு ஒரு பர்த்டேக்கும் எடுத்து கொடுக்குற ட்ரெஸ்ஸை வந்து நான் அப்படியே எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து நான் அப்படியே எடுத்து வச்சிட்ருக்கேன். அந்த ட்ரெஸ்ஸோட மெமரிஸ் வந்து எனக்கு ரொம்பவே அதிகம். அதுதான் உங்கள் கையிலையும் ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து இன்றைக்கி வச்சு பார்த்துட்டு இருந்தேன். இந்த ட்ரெஸ் வந்து ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி என் தம்பி என் பர்த்டேக்கு வாங்கி கொடுத்த லாங் ஃப்ராக்கு. அது நான் ஒரே ஒரு வாட்டி தான் போட்டிருப்பேன், அதுக்கப்புறம் போடவே இல்லை. இந்த பிங்க் கலர் ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஒரு வயசு ஒரு 15 years இருக்கும். என்னுடைய தாய் மாமா வந்து என் பர்த்டேக்கு வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸு. எனக்கு இப்போ அது பத்துறதில்ல. ஆனாலும் நான் அந்த ட்ரெஸ்ஸை அப்படியே பத்திரமா ரொம்பவே சூப்பராக வச்சுருக்கேன். இதுவும் எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒயிட் ட்ரெஸ்ஸு. நம்ம லைஃப்பில் நடக்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம வீடியோவாக கேப்சர் பண்ணி வைக்க முடியாது. ஆனால் அந்த அன்னைக்கு நாளில் நம்ம யூஸ் பண்ணியிருக்க திங்ஸு இல்லை ஏதாச்சும் ஒரு ட்ரெஸ்ஸு அதை எடுத்து வச்சு பார்த்தா எவ்வளோ மெமரிஸாக இருக்கும் தெரியுமா? அதுதான் நான் க்ரியேட் பண்ணலான்னு சொல்லி என் லைஃப்பில் நடந்த மெமரிஸை நான் என் ட்ரெஸ்ஸஸாக கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். யாருக்கெல்லாம் இந்த பழக்கம் இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுவும் ஒரு birthday dress தான். ஆனாலும் இப்போ ரீசெண்டாக எடுத்த ட்ரெஸ் இது. அதுக்கப்புறம் இது ஒரு கல்யாணம் ஆகி ஃபஸ்ட் இயர் மேரேஜுக்கு ஃபஸ்ட் இயர் பர்த்டேயில் அம்மா எனக்காக வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸு. இது ஒரு லாங் ஃப்ராக்கு, மேலே கொஞ்சம் டிசைனு, கீழே ஃபுல்லாகவே ப்ளைனாக இருக்கும். நேற்று வந்து வெளியே ஹோட்டலில் சாப்பிட்டு வந்ததில் எனக்கு ரொம்பவே அலர்ஜி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் ஃபர்டிலிட்டிஸ் மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்ததுனால என் பாடி ரொம்பவே சென்சிட்டிவாக மாறிடுச்சு. எங்கே சாப்பிட்டாலும் ஒத்துக்க மாட்டேங்குது, ஆயில் சேஞ்ச் பண்ணாலும் ஒத்துக்கவே மாட்டேங்குது. அதனால் நான் வெளியே சாப்பிட்றதெல்லாம் ரொம்பவே அவாய்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அப்புறம் எனக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் மட்டும் எல்லாத்தையும் எடுத்து மடித்து வச்சிட்ருந்தேன். அந்த ரூமில் இருந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து சரி மடித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி மடித்து வச்சிட்ருந்தேன். எனக்கு தேவையில்லாத ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்து தனியாக வச்சாச்சு. இதுவும் ஒரு காட்டன் ட்ரெஸ்ஸு. இதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்டிச்சுடு மெட்டீரியல் எடுத்து ஸ்டிச் பண்ண ட்ரெஸ் இது. எல்லாத்தையும் எடுத்து மடித்து வச்சுட்டு அப்பயும் மடித்து உடனே எடுத்து வைக்கல, எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒன்று ஒன்றா பார்த்துட்ருந்தேன். ஏன்னா இங்கே ட்ரெஸ்ஸஸ் நான் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். வந்தால் ஃபஸ்ட்டு போட்டுட்ருக்க ட்ரெஸ்ஸே தான் போட்டுன்னு இருப்பேனே எப்பயுமே. 2-3 செட்டு ஒண்டியும் எடுத்து வச்சுட்டு அதே ரெகுலராக போட்டுட்டு, ஏன்னா அதிகமாக தங்க மாட்டேன்ல, ஒரு 3 மேக்ஸிமம் ஒரு 4 டேஸ் தான் இருப்பேன். அதுக்கப்புறம் கிளம்பிடுவேன். இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் அதிகமாக போடுறதே இல்லை. அதனால் அம்மா எது வேணுமோ வச்சுட்டு மிச்சம்லாம் கொடுத்துரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே அதிகமாக டாப் தான் ஜாஸ்தி வச்சுருப்பேனே, பேண்ட்டெல்லாம் ரெகுலராக போட மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 பேண்ட்டு தான் இருக்கும். எல்லா ட்ரெஸ்ஸஸையும் எடுத்து வச்சு மடிச்சிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்டுக்கு இங்கே வந்தால் ஒரே செட் வண்டி தான் இருக்கும். அவர் அதிகமாக தங்க மாட்டார். அதனால் ஒரே ஒரு செட் வண்டியும் எக்ஸ்ட்ரா வச்சுருப்பேன்.
எல்லா ட்ரெஸ்ஸும் வேணான்றதெல்லாம் எடுத்து போட்டுட்டு, அப்புறம் எனக்கு வேணுன்றது வண்டி எடுத்துகிட்டு என் வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலாம், எனக்கு அங்கே போய் எடுத்துக்கிட்டு போய் போட்டுக்கலான்னு சொல்லி ஒரு சில ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இந்த பேக்கில் வந்து அம்மா என்னுடைய ப்ளவுசஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. அதுவும் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். இந்த பேக்கில் இருக்கிற பாதி ப்ளவுஸ் எனக்கு பத்தாது, ஆனாலும் எடுத்து வச்சுருக்கேன் யாருக்காச்சும் செட்டாக சாரியும் ப்ளவுஸும் கொடுத்துடலான்னு சொல்லி. நான் மேரேஜ்லலாம் ரொம்பவே ஒல்லியாக இருந்தேன். இப்போ கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கேன். இந்த ப்ளவுசஸ்லாம் எனக்கு ரெகுலராக யூஸ் பண்ண பிடிக்கும். எல்லாமே எடுத்து பார்த்துட்டு இருந்தேன், எது பத்துது எது பத்தலை, எல்லாருக்கும் செட்டாக எடுத்து அப்படியே கொடுத்துடலான்னு சொல்லி. சாரியெல்லாம் அம்மா யூஸ் பண்ணிப்பாங்க, ஆனால் ப்ளவுஸ் ஒண்டியே தான் வேஸ்ட்டாக அப்படியே இருக்குது.
நான் எங்கள் வீட்டுக்கு போயிட்டு அங்கே வந்து ஒரு சில சாரியெல்லாம் எனக்கு பிடிச்ச சாரீ, அதுக்கு நான் எப்படி ப்ளவுசஸ்லாம் கஸ்டமைஸ் பண்ணி ஆரி ஒர்க் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் ஒரு வீடியோவாக போடுறேன். யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா ஒரு சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள். நான் சீக்கிரமாக அந்த வீடியோவை போட பார்க்குறேன். ஏன்னா உங்களுக்கும் ஒரு ஐடியா வரும் ப்ளவுசஸ்லாம் எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. நான் அப்போல்லாம் ரொம்பவே பேட்ச் ஒர்க் வச்சு தான் ப்ளவுசஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணிகிட்ருந்தேன். இப்போ தான் சிம்பிளாக போடவே இஷ்டம் ஆகுது. ஒரு சில சீசனில் ஒரு சில டிசைன்ஸ் இஷ்டம் ஆகும். அந்த மாதிரி இப்போ வந்து எனக்கு ரொம்பவே ப்ளைனாக எல்போ ஸ்லீவ்ஸ் தான் இஷ்டம் ஆகுது. ஆனால் ஃபஸ்ட்டெல்லாம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஷார்ட் ஸ்லீவ்ஸில் தான் நான் போட்டுட்ருந்தேன். ஏன்னா கையெல்லாம் இப்போ சின்னதாக இருக்கும்போது அழகாக தெரிஞ்சது. இப்போ கையெல்லாம் கொஞ்சம் பெருசானோடனே எனக்கு எல்போ ஸ்லீவ்ஸு இல்லை 3/4 ஸ்லீவ்ஸ் தான் எனக்கு ரொம்பவே பிடிக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கல்யாணத்தப்போ வாங்கின ரெடிமேட் ப்ளவுசஸ் அதெல்லாம் எடுத்துகிட்ருந்தேன். ரொம்ப ப்ளவுசஸ் இப்போல்லாம் எனக்கு ரொம்பவே பத்த மாட்டேங்குது. யாருக்கெல்லாம் இதெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஆஃப்டர் மேரேஜ் பத்தாத ப்ளவுஸ் எல்லாம் என்ன பண்ணுறீங்கன்றதையும் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. நான் அப்போ ரொம்ப டசல்ஸ் எல்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணுவேன். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் நானே ஸ்டிச் பண்ணி கையில் ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் அந்த சாரீ ஒரே வாட்டி தான் வியர் பண்ணியிருக்கேன். இது வந்து மறுநாள் நைட்டு நான், தம்பி, ஹஸ்பண்ட் 3 பேரும் சேர்ந்து இந்தியன் 2 மூவிக்கு போகலான்னு சொல்லி கிளம்பியிருந்தோம். போய் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். தம்பி அப்புறமா வந்தான். நானும் ஹஸ்பண்டும் வெயிட் பண்ணிவிட்டு உக்காந்துட்ருந்தோம். ஃபஸ்ட்டு ரஷ்ஷே இல்லைன்னு சொல்லி படம் நல்லா இருக்காதுன்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டோம். வீட்லேயே படம் நல்லா இருக்காது, ரேட்டிங்ஸே இல்லைன்னு நினச்சோம். ஆனால் அங்கே போய் பார்த்து எங்கள் 3 பேருக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்தது. நல்ல படமாக தான் இருந்தது. ஒரு சிலருக்கு பிடிக்க மாட்டேங்குது, ஆனால் எங்கள் 3 பேர் டேஸ்ட்டுக்கும் இந்த படம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. படத்தை முடிச்சுட்டு நைட்டு வரவே லேட் ஆகிடுச்சு. இந்தியன் 2 மூவி சூப்பராகவே இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ரெகுலராக வீடியோ வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பாய், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.